சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்பொழுது நாம் தரிசனம் செய்யும் தலம் திருக்கோக்கரணம். ஆலய பிரதான நுழைவாயில் விநாயகரும் மேலே சிற்பமும் சுதை சிற்பமும் தல வரலாற்றை வண்ண ஓவியங்களாகவும் வரையப்பட்டுள்ளது. இந்த ஆலயம் குடைவரை கோவிலாகவும் கற்றளி கோயிலாகவும் காட்சியளிக்கிறது. தெற்கு நோக்கி பிரதான வாயில் 1300 ஆண்டுகள் பழமையானது. இந்திரன் சாபம் பெற்ற காமதேனுக்கு இந்த ஆலயத்தில் சாப விமோசனம் கிடைத்ததாகவும் அவருக்கு ரிஷபருடன் காட்சி தந்த ரிஷபவனேஸ்வரரும் மகிழவனேஸ்வரியும் தனி சன்னதியாக காட்சி தருகிறார். மன்மதன், ரதி, வீரபத்திரர், ரிஷப வாகனம், சப்த கன்னிமார்கள். கற்றளி கோவிலாகவும் குடவரை கோயிலாகவும் காட்சி தருகிறது. இப்போ நாம் குடவரை கோயில் அருகே வந்துவிட்டோம். குடவரை கோவிலில் இடதுபுறம் மிகப்பெரிய திருமேனியாக சிவபெருமானும், வலது பக்கம் விநாயகர் பிள்ளையார்பட்டியில் உள்ளது போலவும் கங்காள மூர்த்தியும் மூலஸ்தானத்தில் காட்சி தருவது வேறு எங்கும் காண முடியாது. கோகர்ணேஸ்வரர் மிக பெரிய திருமேனியாக உள்ளார். அதுவே நம் இது கர்நாடக மாநிலத்தில் கொட்டைப்பாக்க அளவே இருப்பார். முதல் தளத்தில் நமக்கு சிவன் கோயிலில் உள்ள கோஷ்டமூர்த்திகள், பரிவார தெய்வங்கள் அனைத்துமே முதல் தளத்தில் அமையப்பெற்றுள்ளது. முருகன் சன்னதி மேல்தளத்தில் உள்ளது. நால்வர் சன்னதி. திருப்பணி வேலைகள் இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கின்றது. எண்கோண வடிவில் அரக்காச அம்மன் ஊஞ்சல் மண்டபம். ஒரு முனிவரை பற்றி.